வாங்க வாங்க. லாவு. திரு தட்டி கொள்ளவும். வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க, welcome. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. கேட்குதா? நானே எனக்கு தெரியல. நான் தூங்க போயிருந்தால குட் நைட் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். அப்படியா? ஓகே ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சென்று வாருங்கள். இனிய இரவு வணக்கத்தை அன்போடு பண்போடு. இது ஷேட் அடிக்குது என்னன்னு தெரியலையே. என்ன ஆச்சுன்னு தெரியல, ஷேடு வேறு அடிக்குது செல்லு. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது.